World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக திரு ரா பெரியசாமி ஐயா தொட்டியம் அவர்களை கௌசிக சிந்தாமணி தர்க்க ஜோதிடம் விளக்கம் என்ற தலைப்பின் கீழ் பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாத்தா பரபிரமா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் இச்சங்கத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணைச் செயலாளர், கௌரவ ஆலோசகர் மற்றும் கரூரிலிருந்து வருகை தந்திருக்கின்ற கரூரார் ஜோதிட சங்க தலைவர் எம் நண்பர் திரு கா சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இங்கே பலரும் பல தலைப்புகளிலே சிறப்பாக உரையாற்ற இருக்கிறார்கள். அந்த வகையிலே நானும் எனக்கு தெரிந்த ஒரு சில ஜோதிட கருத்துக்களை தங்கள் முன் பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கின்றேன். அதற்கு முன்பாக ஜோதி என்ற குருபதியும் வெள்ளி நீலனும் ஜொலிக்கின்ற கதிர்மதி சேயும் கணக்கணு பாம்பும் ஆதி என்ற ராசி பனிரெண்டுக்குள்ளே அடக்கி வைத்த ராயன் தானும் வாதி என்ற ஞானியும் பலவாறாக வையகத்தில் பூட்டி வைத்தார் வரிசையாக. இவற்றையெல்லாம் ஜென்மனுக்கு சாதகமாக எடுத்துக்காட்டி சமர்த்தாக பலன் சொல்வதுதான் ஜோதிடம் என்று சொன்னார். எந்த தானத்திற்கு பலன் சொல்ல வேண்டும் என்றாலும் அந்த தானத்தை அன்னோர் லக்கினமாக கொண்டு பந்தித்த ஓரையாதிபதி பன்னிரண்டு ராசிக்குள் இருந்த தன்மை கொண்டு செப்பிடுவாய் குருவின் கடாச்சாரத்தலை என்று சொன்னார். அவ்வகையிலே எம்முடைய குருநாதரை மனதில் நினைத்து எனக்கு தெரிந்த ஒரு சில ஜோதிட கருத்துக்களை தங்கள் முன் பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கின்றேன். நானும் என்னுடைய நண்பரும் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய நண்பர் கேட்டார், ஐயா நாமக்கல் சங்கத்திலே என்ன தலைப்பில் பேச போறீங்கன்னாரு. நான் சொன்னேன், அதாயா எனக்கு வந்து ஒரு குழப்பமா இருக்கு, இந்த தடவை ஏதாவது புதுமையாக பேசலான்னு சொல்லிட்டு கேபி ஜோதிட சிஸ்டம்னு ஒன்று இருக்கு, அதை எடுத்து பார்த்தேன். அது என்னமோ உப நட்சத்திரம் உப உப நட்சத்திரம் உப உபன்னு போய்கிட்டே இருக்கு. அது குழப்பமா இருந்தது. சரி நான் அதை விட்டுட்டேன். அடுத்தாப்பு சொன்னார், இந்த நாடின்னு ஒன்று பேசுகிறாங்களே அதை எழுனாரு. அதையும் பார்த்தேன். நாடியில் வந்து பல நாடிகள் இருக்குது, அது எந்த நாடியை தொடர்றதுன்னு எனக்கும் தெரியல. மேடையில் பேசுகின்ற பொழுது நாடியை பற்றி பிரமாதமாக பேசுகிறாங்க. ஆனால் அவங்க ஜாதகம் பார்க்கின்ற பொழுது வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறையில் தான் பார்க்குறாங்க. அதனால் அந்த ஏமாத்து வேலை எனக்கு வேண்டான்னுட்டேன். அடுத்தாப்புல சொன்னார், இந்த நட்சத்திர ஜோதிடம்னு ஒன்று இருக்கு, அதை போக்கட வைக்க வேண்டியதானாரு அப்படின்னு சொன்னார். அது நல்ல ஜோதிடம் தான், அதுக்கு நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்லணும். காய்கறிகள், பழங்கள், செடி கொடி நிறைய வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். அது தெரிஞ்சாதான் அதில் ஜெயிக்க முடியும். அதனால் விட்டேன் நான். அப்படியா? அப்போ இந்த திதி, யோகம், கரணம், முடக்கு ராசி, முடக்கு நட்சத்திரம் இதில் ஏதாவது பார்க்க வேண்டியதானாரு. அதையும் போய் ஒரு ஆள்கிட்ட யோசனை கேட்டேன். அவர் சொன்னார், இந்த திதிக்கு வந்து வளர்பிறை திதி இருக்கிறது, தேய்பிறை திதி இருக்கு, அதுக்குள்ள தெய்வம் இருக்குது, தெய்வத்துக்கு தேவதை இருக்குது, தேவதத்துக்கு அதிதேவதை இருக்குது, அதிதேவதைக்கு மேல சூட்சம தேவதை இருக்குது, அதுக்கெல்லாம் மந்திரம் இருக்கும், உன்னால முடியுமான்னு கேட்டேன். என்னால் முடியாதுட்டேன்.
அப்புறம் கேட்டாரு, இந்த ஆருடம் பிரசன்னம் இதை பாருன்னாரு. நான் சொன்னேன், இன்னொரு நண்பர்கிட்ட அதை பற்றி என்னையா செய்துன்னு கேட்டேன். அவர் சொன்னார், அது வேற ஒன்றும் கிடையாது, நம்ம ஊரில் இருக்கிற பூசாரி போல தான். நம்ம பக்கத்து வீட்டுக்கார அம்மா போய் தம்முடைய பொண்ணுக்கு என்ன குழந்தை பிறக்குன்னு கேட்டார். அந்த பூசாரி உடுக்கை எடுத்து அரை மணி நேரமாக அடித்து பிறந்த ஆம்பளை புள்ள பிறக்கும், தப்புனா பெண் குழந்தை பிறக்குன்னு சொன்னார். அதே மாதிரி அருமையாக நடந்தது, பேர் பெற்ற பூசாரி ஆயிட்டாரு அப்படின்னாரு. சரி, இவ்வளவுலாம் இருக்கியே, நீ ஏன் உன் முறையை விட்டுட்டு இந்த நாலு பாட்டு பாடுவில்லை, பத்து பாட்டு பாடுவில்லை, அதெல்லாம் விட்டுவிட்டு ஏன் இங்கெல்லாம் போனேன்னாரு இன்னொருத்தர். அந்த கதையை ஏயா கேட்குற, ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தில் பேசினேன். நல்ல ஒரு இருபது பாட்டை எடுத்துட்டு போய் வசமாக வளைச்சு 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 பேசினேன். அப்போ இதை பாட்டை கேட்டுட்டு காலையிலே பத்து இருபது மணிக்கு ஒரு ஆள் தூங்க ஆரம்பிச்சுட்டாரு. நான் பார்த்தேன், சரி அவர் பரவாயில்ல, எனக்கு அது ஒரு சந்தோஷம். ஏன்னா ம பக்கத்தில் இருக்க ஆளுகிட்ட நை நை நைன்னு மொச்சு மொச்சுன்னு பேச அவர் தூங்குறாரு இல்லை, அது சந்தோஷம் தானே நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் என் பேச பேச்சு முடிச்சிட்டான். பேசி முடித்த உடனே ரெண்டாவதாக ஒருத்தர் பேச ஏறினார். அவர் பாத்தில் வந்து அவர் தலைப்பை பேசிட்டு போயிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் சிறப்பான ஜோதிடர், புகழ்பெற்ற ஜோதிடர். அப்பாயின்மெண்ட் வாங்காமல் அவர்கிட்ட பா பார்க்க முடியாது. அவர் ஏறினவர் என்ன சொன்னார்னாங்கன்னா, நாங்களும் ஒரு காலத்தில் இப்படி பாட்டாக பாடணுங்கன்னாரு. இப்பெல்லாம் யாரும் பாட்டு பாடுறதில்ல, பாட்டு பாடுறத விட்டுட்டோம்னாரு. சரின்னு அடுத்தவர் சொன்னார் பாருங்க, ஒரு காலத்தில் பாடல் தெரியாதவர்களை மேடை ஏற்ற மாட்டோம்னாரு, இப்ப பாட்டு பாடுறவங்களை மேடை ஏற்ற மாட்டோம்ட்டாரு. அதோடு நிறுத்தியிருந்தா கூட கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சிருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு வரி சொன்னார் பாருங்க, இப்படி பாடி பாடியே நாங்கள்லாம் உருப்படாம போயிட்டோம்னாரு. ஒரு பதினஞ்சு நாளாக என்னால் முடியலைங்க, ரொம்ப சோகத்தில் ஆழ்ந்துட்டேன். சரி நம்மளும் அப்படிதான் ஆயிடுவோமான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என் குருநாதர் சொன்னார், இது போல் நிறைய பேர் பேசுவாங்க, அதுக்கெல்லாம் நீ மனரத மனசை தளர விட்டாத, இப்படி உன் முன்னே நீ பாட்டாக பாடின்னு சொன்னார். சரி, இப்போ பார்ப்போம். இப்போ இன்னைக்கு ஒரு புதுமையான தலைப்பு, கௌசிக சிந்தாமணியிலிருந்து கௌசிகருக்கும் வசிட்டருக்கும் நடக்கின்ற ஒரு தர்க்கம். ரொம்ப எளிமையான பாடல்கள்.
கௌசிகரை சா பார்த்து சொன்னார் வசிஷ்டரு, யோ நீ பாட்டு ஆரம்பியான்னாரு. உடனே கௌசிகர் ஆரம்பிச்சார். உன்னிய லக்னாதிபதி உரு கேந்திர கோணத்தில் பன்னிய ஆட்சி உச்சம் பகை நீசம் பெற்றால் தன்னிகர் மதிக்கு கேந்திரன் தண்டில் மதியம் நிற்க மன்னவர் பக்கம் சாய்ந்து மகிழ்வுடன் வாழும் தீரன் என்றார். அடுத்த வரி சொல்லியானார், அடுத்த பாட்டு சொல்லியானாரு. இவர் சொன்னாரு, மகிழுறும் ஜென்மநாதன் தன்னை மகிழுறும் ஜென்மநாதன் தன்னை பொன் சுங்கன் மேதை மகிழ்வுற பார்வையிட்டால் மாநிலம் அதனில் திண்ணமாய் வாழ்வான். மகிழுறும் ரவிதானும் பொன்னனுடன் சேர்ந்திட்டாலும் பொன்னனால் பார்க்கப்பட்டாலும் மலை போல் வந்த துன்பங்கள் யாவும் பனி போல் விலகிவிடும் அப்படின்னாரு. யோ என்னையா சொன்ன, உன் பாட்டு விளங்கல, நீ சொல்லியா தெளிவான்னாரு. இங்க வாயா, எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் முதல் எடுத்தோன்னா லக்னாதிபதியை பாரு. அந்த லக்னாதிபதி ஆட்சி உச்சம் கேந்திரம் திரிகோணம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் சிறப்பாக இருப்பார். போதுமா? சரி, ரெண்டாவது சொன்னாரு. இவ்வாறு இருக்கின்ற அந்த லக்னாதிபதியை சுபக்கிரகங்களான பொன் சுங்கன் மேதை என்று சொல்லக்கூடிய மூன்று சுபக்கிரகங்கள் ஏதாவது ஒரு சுபகிரகங்கள் பார்க்க வேண்டும். இரண்டாவது. மூன்றாவதாக, எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் லக்கணத்தையோ லக்னாதிபதியையோ சந்திரனையோ குருவானது பார்வை செய்தால் அந்த ஜாதகர் எவ்வளவு துன்பம் வந்தாலும் அந்த துன்பங்கத்தில் இருந்து விடுபட்டு விடுவார். ஆச்சா? நாலாவது, எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் முதல் யோகத்தை பாரு. அதாவது சந்திரனுக்கு கேந்திரத்திலே குரு இருந்தால் கஜகேசரி யோகம், அவரும் இவரும் நன்றாக இருந்தால் அந்த யோகம் சிறப்பாக வேலை செய்யும். அடுத்த ஜாதகம் சொல்ல அப்படின்னாரு. எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சூரியனை குரு பார்க்க வேண்டும், அல்லது குரு சேர்ந்திருந்து லக்கணத்திற்கு அவர்கள் நல்லதாக இருந்தால் மிக அருமையான யோகம் அப்படின்னாரு. ஆ சொல்லிட்டியா? சரி ரைட்டு, இப்போ நான் ஆரம்பிக்கிறேன் பாரு அப்படின்னு அவர் ஆரம்பிச்சாரு. உன்னிய லக்னாதிபதி வாரே என அவர் முடிச்சார். ஏன்னா ரெண்டு பேரும் பாடுறது அந்தாதி முறையில் பாடல் பாடுறாங்க. வாரே என்று சொன்ன கௌசிகருக்கு வதிட்டனும் மறு உரை பகர்ந்தாரே. பாரே லக்னாதிபதியும் பன்னிரண்டு அதனில் ஏறிட சொல்லிட்டு மீறிய நட்பு ஆட்சி உச்சம் கோணம் சாரில் வாரதின் அன்னோனுக்கு வளர்ந்திடும் வளமனையேனார். யோ என்னையா லொல்லா பாட்டு பாடுறேன்னாரு. என்னையா லொல்லு பாடுறேன்? எனக்கு ஏட்டிக்கு போட்டியா நீ பாட்டு கொண்டாந்துருக்க. நீ லக்னாதி, நான் லக்னாதிபதியே கேந்திரம் திரிகோணத்தில் வச்சு பாட்டு பண்ணேன்.
நீ லக்னாதிபதியை கொண்டு போய் பன்னிரெண்டுல வச்ச, சரி நீ ஏத்துக்கிட்டேன். பன்னெண்டுல இருக்கிற லக்னாதிபதி நட்புன்னு சொன்ன ஏத்துக்கிட்டேன். அடுத்தாப்புல ஆட்சின்னு சொன்னேன், கும்பலக்கணத்துக்கு மட்டும்தான் போறோம், அதையும் ஏத்துக்கிட்டேன். அடுத்தாப்புல உச்சம்னு சொன்னியா, அது எப்படியா? ம் லக்னாதிபதி லக்கணத்திற்கு வந்து மூணுல உச்சம் பெறலாம், ஆறுல உச்சம் பெறலாம், எட்டுல உச்சம் பெறலாம், ஒன்பதுல உச்சம் பெறலாம், பத்து பதினொன்னுல உச்சம் பெறலாம், பன்னெண்டுல எங்கேயா உச்சம் பெறுனார்? உடனே கேட்டாரு வசிட்டரு, ஐயோ இதெல்லாம் ஜோதிடம் சூட்சம விதிகள். இந்த சூட்சம விதிகளை சில பேர் தெரிஞ்சுக்கிட்டு வாட்ஸ்அப்பு பேஸ்புக்கெல்லாம் விளம்பரம் கொடுத்து வீட்டுக்கு வரவழைச்சு விருந்து வச்சு அந்த ரகசியத்தை சொல்லி தர்றாங்க. நான் உனக்கு இப்பயே சொல்லி தர்றேன். ஓஹோ அப்படியா, என்ன சொல்லுனாரு. ஏயா பன்னெண்டுல இருக்கிற லக்னாதிபதி வந்து உச்சம் பெற்றா தப்புங்கிறீங்க, நவாம்சத்துல உச்சம் பெற்றா ஏத்துக்க மாட்டியா? இல்ல அவன் நின்ற நட்சத்திராதிபதி உச்சம் பெற்றா அதை ஏத்துக்க மாட்டியா? அவன் ஏறி இருக்கிற வீடானது கோணமா இருந்தா நீ ஏத்துக்க மாட்டியா? சரி சரி ரைட்டு ஒத்துக்கிறேன். அடுத்த பாட்டு சொல்லுனாரு. துல்லிய லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மெய்யே அஷ்டமாதிபதியும் மிகு பாவர் அவருடன் சேர்ந்திட்டாலும் கலை நிறைந்த காரகன் அவருடன் கூட்டிட்டாலும் உய்வதில்லை அன்னோனும் உண்டா இல்லையா கௌசிகனார். உடனே அவர்தால் கேட்டாரு, நீ ஏட்டிக்கு போட்டியா பதில் சொல்லுன்னு தெரியும், நீயே சொல்லியானாரு. அவர் சொன்னாரு, எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல போச்சுன்னா அவன் கெட்டு போயிட்டான் ஒளிஞ்சு போயிட்டான்னு சொல்லிடக்கூடாது. லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் போனாலும் நல்ல பலன் தான் செய்வாரு. அவனுக்கு வீடு கொடுத்தவன் நட்சத்திர ஏரியா கட்டின கயந்திர கோணம் கிடைத்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா சிறப்பு. ஆனால் எங்கே லக்னாதிபதி கெடுதல் பலன் சொல்வார் என்றால் அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் கெட்டு போயிருந்தால் மட்டுமே. அது மட்டும் இல்லாமல் அவரோடு அஷ்டமாதிபதி சேரக்கூடாது. ரெண்டு, மிகு பாவர் அவருடன் சேரக்கூடாது. சேர்ந்தா கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் ஏன் கலை நிறைந்த காரகன் அவருடன் கூட்டிட்டால் ஏன்னா இதுக்கு ஒரு வார்த்தை சொன்ன? அவர் சொன்னாரு, எந்த காரக கிரகம் கூடுகிறதோ அந்த காரக கிரகத்தினுடைய உயிர் தன்மை அவ்வளவுதான் ஐயான்னாரு. ஓஹோ சரி சரி. அதுக்கு சொன்னாரு வதிட்டர் சொன்னாரு, மதியோடு மைந்தன் கூடிடில் அதுவும் தீது, விதி தரும் ஜென்மநாதன் வினை என்னும் நீச்சம் தீது, சதியுறும் கொடிய கேது சாரிடில் அதுவும் தீது, மதி நிறைந்த வதிட்டனும் கௌசிகனுக்கு உரைத்தாரே.
அப்படின்னார். சரிட்டு நீ ஆரம்பியா கௌசிகன்னாரு. ஒருத்தன் கௌசிகன் ஆரம்பிச்சாரு. நல்லா கவனிச்சுக்கையா, நான் சந்தேகம் கேட்டது மாதிரி நீலாம் கேட்கக்கூடாது, கேளுன்னாரு. உள்ளதொரு குடும்பாதிபதி உதித்த லக்கணத்தில் மேலே வில்லவே ஆட்சி உச்சம் வியாழம் கேந்திரம் ஏழில் தெல்லிய கீர்த்தி உள்ளான் தேவரும் மதிக்க வாழ்வான் கள்ளமே இல்லை கண்டார் கௌசிகன் வாக்கை என்று சொன்னார். இதுக்கு என்னைய விளக்கன்னாரு. அவர் சொன்னார் பாருங்க, எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டு அதிபதி லக்கணத்திலே ஏறி இருந்து இருந்துட்டாலும் அல்லது லக்னாதிபதியோடு சேர்ந்து கேந்திர திரிகோணங்களில் நல்ல நல்ல இடத்தில் அமர்ந்து விட்டாலும் அந்த லக்கணத்தை குரு பார்த்தால் தெல்லிய கீர்த்தி உள்ளோன் தேவரும் மதிக்க வாழ்வான். போதுமாயா? சார் அடுத்தவர் சொன்னார் பாரு, இந்த அமைப்பு உள்ள ஜாதகர்களுக்கு லக்னாதிபதியும் இரண்டாம் வீட்டதிபதியும் சேர்ந்து லக்னத்தில் இருந்தாலும் கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் அவருக்கு ஒரு ஜோதிட கருத்து நல்ல கருத்து கிடைத்து விட்டால் அந்த நல்ல கருத்தை நாற்பது பேருக்கு சொல்லாமல் அவர் தூங்க மாட்டார். சரிங்களா? அடுத்த சரி சரி நீ சொல்லு, அடுத்த பாட்டு போலாமான்னாரு. போலாம். ம். வாக்கிய லக்கணத்திற்கு வளமுள்ள சுபர் ஐவர் நோக்கிய ஆட்சி உச்சம் நுவல் திருகோணம் ஏறில் பாக்கியம் மிகவும் உள்ளான் பகையில்லான் கோபம் இல்லான் யோக்கிய வதிட்டனே உனக்குத்தான் நான் சொன்னேனாரு. யோ என்னையா ஏட்டிக்கு போட்டி பாட்டு பாடுறாரு. வாக்கிய லக்கணத்திற்கு வளமுள்ள சுபர் ஐவர்னு சொல்றியா, அதுக்கு என்னையா விளக்கம்? ஜோதிடத்துல ஒன்பது கிரகம் இருக்கு. அஞ்சு கிரகம் பாவ கிரகம், நாலு கிரகம் சுப கிரகம். அதுல ஒருத்தர் வந்து பாஞ்சு நாள் சுபரா இருப்பாரு, பாஞ்சு நாள் வந்து அசுபரா இருப்பாரு. அப்படி இருக்கும்போது உனக்கு எங்கய்யா லக்கணத்துக்கு அஞ்சு சுபர் வந்தாரு? யோ கேளியா சொல்றேன் பதில. அவர் சொன்னாரு, முடிக்கணுங்களா ஐயா? முடிக்கணுமா? அவர் சொன்னாரு, மேச லக்கணத்தை எடுத்துக்கய்யா, சூரியனை வச்சுக்கய்யா, சிம்ம லக்கணத்தை எடுத்துக்க, செவ்வாயை வச்சுக்க, துலா லக்கணத்தை எடுத்துக்க, சனியை எடுத்துக்கய்யா, இவங்க மூணு பேரும் பாவர் தானே. இந்த மூணு லக்கணக்காரங்களுக்கு ராஜயோகத்தை தருகின்ற கிரகம் யாரு? இந்த மூணு கிரகம் தானே. அப்ப அவர் சுபர் தானேயா? சுபர்களுக்கெல்லாம் சுவர் போதுமா? ம் சரி ரைட்டு.
இங்க பாரு, அடுத்த பாட்டு நான் போட போறேன், நல்லா கவனிச்சுக்க. தீர்க்கிற இரண்டு நாலு ஒன்பது தசத்தோடும், இது ஜோதிடக்கூடிய பாட்டு, நல்லா கவனிச்சுக்கன்ட்டாரு. இயற்கவே சனி சேய் நோக்கமின்றி பொன் சுங்கன் மேதை மதி பார்க்கவே பிறந்த பாலன் பாரினில் கவிஞராய் புராணம் ஓதுவான். அதை பார்த்தாரு, யோ நீ என்ன ஜோதிடருக்குரிய பாட்டுன்னு கவிஞராய் புராணம் ஓதுவாங்கிற, இவன் எந்த கல்வி படித்தாலும் இப்படி கிரக அமைப்பு இருந்தால் அவன் நன்றாக இருப்பான். சரி, அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லு, முதல் பரியிலிருந்து விளக்கம் சொல்லுனாரு. இரண்டாம் இடம், ஒரு ஜாதகனுக்கு பனிரெண்டாம் வகுப்பு வரை படிப்பதற்கு இரண்டாம் இடத்தை எடுத்துக்க. அடுத்தாப்புல நாலாம் இடம் பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு. ஒன்பதாம் இடம் ஆராய்ச்சி கல்வி, எம்பில் பிஹெச்டி எடுத்துக்கன்னாரு. அப்புறம் பத்தாம் இடம் தொழில் சாணம். அதுக்கப்புறம் தொழிலுக்கு போனாலும் சரி, தொழில் இல்லைனாலும் சரி, பத்தாம் இடத்தை நீ கவனிச்சுக்கன்னாரு. சார் ரைட்டு வச்சுக்கிட்டாரு. அப்ப இந்த நாலாம் இடத்து கல்வி, அப்ப ஜோதிடருக்கு இதுல எந்த இடம்? ஜோதிடருக்கு ரெண்டாம் இடம் தாயா, ரெண்டாம் இடம் சொல்ல கல்வி. ஏன் இந்த நாலாம் இடத்துல இருக்கிற கல்வியை படிக்கக்கூடாதா? பட்ட கல்வி, பட்ட மேற்படிப்பு எல்லாம் ஜோசியம் படிக்கக்கூடாதா? யோ அவன் அதுக்கு மேல படிச்சான்னா ஜோசியத்தை கெடுத்து போடுவாயா? ஏன்னா இவன் அதுக்கு மேல இவன் ஆராய்ச்சி பண்றது பண்றதுன்னு ஏதோ பண்ணி கடைசியில வந்து ஜோசியத்தை வழியை விட்டுட்டு வேற இடத்துக்கு கொண்டு போயிடுவான்னா. ஓ அப்படியா, சரி. அப்புறம் ஒன்பதாம் இடம், நான் என்ன சொன்னேன்? ஒன்பதாம் இடம் டாக்டர் பட்டம் என்கிற பிஹெச்டி பட்டம். இல்லை என் ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் நல்லா இருக்குது, நான் பிஹெச்டி பண்ணலான்னு இருக்கேன்னாரு கௌசிகரை. அவன் சொன்னான், யோ நீ என்னையா பிஹெச்டி படிச்சு நீ என்னையா பண்ண போற? தமிழ்நாடு அரசாங்கமானது ஜோதிடத்தை அங்கீகரிச்சிருக்க, எந்த யூனிவர்சிட்டியிலாவது போய் நீ வந்து வாத்தியார் வேலை பார்க்க போறியா அப்படின்னார். அடுத்தது கேட்டாரு, இங்க பாரு, ஜாதக எழுத ஆசா ஜாதக அலங்காரம் என்ற நூலுக்கு விளக்கம் எழுதிய கீரனூர் நடராஜ பிள்ளை பிஹெச்டி படிச்சுட்டாயா அவன் போய் வந்து அவளை அருமையான நூலை எழுதினாரு. ஏ குமாரசாமி தேசிகர் வந்து குமாரசாமி நூலுக்கு அழகான விளக்கம் எழுதினாரு. அவர் வந்து பிஹெச்டி பண்ணாரா இல்ல புலிப்பாணி பண்ணியாரா வீரகவி பண்ணாரா? நீ எதுக்கு பிஹெச்டி பண்றேன்னாரு. அதுக்கு சொன்னாரு அவன், கௌசிகன், எல்லாம் ஒரு விளம்பரம் தான்.
யோ நீ என்னை எப்பயா விட்டுட்டு நீ கரகாட்டம் படம் பாப்பா, கரகாட்டக்காரன் படம் பார்த்துட்டு வந்தேன்னாரு. அவர் சொன்னாரு, யோ ஜோதிடக்காரனுக்கு ஜோதிடத்துறையில் இருக்கவனுக்கு மூணு குணங்கள் இருக்கக்கூடாதுன்னாரு. ஒன்று விளம்பரம் இருக்கக்கூடாது அப்படின்னாரு. ஏன்னா நீ ஜோதிடத்தை வந்து ஒழுங்காக முறைப்படி கற்று முறைப்படி சொன்னீர் என்றால் தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் உன்னை தேடி வந்து அவன் ஜோசியம் பார்ப்பான். ரெண்டாவது ரெண்டாவது குணம் என்னன்னாரு, இந்த வெற்று ஆடம்பரம் இருக்கக்கூடாது. அப்படி என்ன, கோட்டு சூட்டு டை சபாரி இன்னோவா ஸ்கார்பியோ இதெல்லாம் இருக்கு பாரு, இதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்ப மூணாவது குணம் என்னன்னா, நான் சொல்ற கருத்து தான் சரின்னு நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். யோ இதை நீ ரகசியமாச்சு, இது உனக்கும் எனக்கு மட்டும்தான், ஊர்ல எல்லாம் போய் சொன்னீங்கன்னா அவன் கேஸ் போட்டுருவான் ஐயா, அதனால ஒன்று மனசோட வச்சுக்கியான்ட்டார் கௌசிகருக்கு. சார் ரைட்டு, இப்போ வேறு சந்தேகமானார். இல்லை ரெண்டாம் இடத்து சந்தேகம். அப்போ ஜோசியருக்கு ரெண்டாம் இடம் தானானாரு. ரெண்டாம் இடம் தான். அப்பயே என்ன சொல்லியிருக்காங்க, வாக்கினில் நல்லோர் ஏறி வளம் பெற வாக்குதான் அவருக்கு செல்வம் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்து சொன்னாரு. வாக்குநாதனை நல்லோர் கூட நோக்க வளருமே வாக்கில் செல்வம் சொல்லியிருக்காங்களே. அப்ப வாக்குக்கு ரெண்டாம் இடம் தாயா. ஜாதகலங்காராசிரியர் என்ன சொன்னார் பாரு, ஆனதோர் கேந்திரத்தில் புந்தி இருக்க இரண்டாம் வீட்டதிபதியும் தானும் உச்சமாக தரும்புகரும் உபயம் வேற ஊனமில் மூன்று நல்ல வெள்ளியும் உச்சமாக மாநிலத்தை உதித்த காலை ஜோதிடம் வகுக்க அவர் சொன்னாரு. பொன்னும் புதனும் இரண்டின் கோபம் பொருந்திய கேந்திரத்தில் பின் திரிகோணம் ஏறி நிற்பின் உண்டாம் வித்தை லாபம் இன்பமாய் அவர் எட்டு ஆறில் இருந்திடில் இல்லையேல் வித்தை அன்பு சேர் கணக்கண உச்சம் பெற்றால் நல்வித்தை கூறே. இதுக்கு மேல கேபி ஐயா ரெண்டாம் இடம் கேட்க மாட்டான். இல்ல சில ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜோதிடம் படிப்பதற்கு மூணாம் இடம் ஒன்பதாம் இடம் பன்னிரெண்டாம் இடம்னு சொல்றாங்களே என்னாரு. இவங்க பாரு, நான் முன்னூறு சொன்னேன்னா அந்த ஜோசியம் தான் அந்த ஆளுகன்னாரு. ஏன் ரெண்டாம் இடம் மூணாம் இடம்னாரு. இல்லையே மூணாம் இடம் என்னையா விளக்கம் சொன்னாங்க என்ன? அவரு மூணாம் இடம் என்பது சகோதர ஸ்தானம் தானே. இல்லை, இந்த மூணாம் இடத்திற்கு இன்னொரு காரக தத்துவம் இருக்கு, எண்ணம், எழுத்து, செயல், கற்பனை, இதெல்லாம் மூணாம் இடத்திற்கு இல்லை. அப்ப கற்பனை இருந்து எடுத்துக்கிறியா? அப்ப வருகின்ற வாடிக்கையாளரை முன்னாடி வச்சுக்கிட்டு உன் கற்பனையில என்னென்ன தோணுகிறதோ அதெல்லாம் சொல்லு, அதான் ஜோசியமாயா.
ம் இப்படி தான் நம்ம ஊரில் ஒரு ஆள் இருந்தான். நான் புதுசு புதுசாக பரிகாரம் சொல்றேன்னு சொல்லிவிட்டு ஒரு ஆளுக்கு அருமையான பரிகாரம் சொன்னார். என்ன பரிகாரம் தெரியுங்களாங்க? எட்டிக்காயும் அரளிக்காயும் பரிகாரம் சொல்லிவிட்டார். அது போய் பாவம் வந்து அவன் இதை உண்மையை நினச்சிட்டு போயிட்டு கடைசியில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு போச்சு. அதனால் இதெல்லாம் பரிகாரம் சொல்கிறவங்களுக்கும் புஸ்தகம் எழுதுறவங்க தயா அந்த மூணாயிரம். அடுத்தாப்புல அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம் ஜோசியத்துக்குனார். எப்படி அஞ்சாம் இடம் ஜோசியத்துக்கு? அஞ்சாம் இடம் புத்திஸ்தானம். புத்தி நல்லா இருந்தால் தான் அவனுக்கு ஜோசியம் வரும். நான் சொன்னேன், அவன் புத்தி நல்லா இருக்கிறதாயா உங்ககிட்ட வந்தான், புத்தி நல்லா இல்லைன்னா அவன் ரோட்டில் சட்டையிலே கிழிச்சிக்கிட்டு அலைவான். அந்த புத்தி நல்லா இருக்கிறது அதை வச்சு ஜோசியம் சொல்றேன்னா அருள்வாக்கு ஜோசியர். அவனுக்கு ஜோசியமே படிக்க வேண்டியதில்லை, அவன் அருள்வாக்கு ஜோசியர். சரி, அடுத்தாப்புல எட்டாம் இடம் அப்படின்னாரு. எட்டாம் இடத்துக்கு என்னையா விளக்கம் சொல்லாங்க ஊர்ல? என்ன மறைக்கப்பட்ட ரகசியங்கள் எல்லாம் தோண்டி தோண்டி எடுக்கின்ற இடம் எட்டாம் இடம்னாரு. ஓ ஓ ஜோசியத்தை ஆற்று மணல்ல புதைக்க வச்சிருப்பாங்க, அது நோண்டி நோண்டி எடுக்கிறாயா எட்டாம் இடம்னா. அதெல்லாம் மந்திரவாதிக்குயா அந்த எட்டாம் இடம்னா. அடுத்தாப்புல பன்னெண்டாம் இடம்னாரு. பன்னெண்டாம் இடத்துக்கு என்னையா சொன்னாங்க விளக்கம்னா? அது புதைக்கப்பட்ட ரகசியங்கள் எல்லாம் சொன்னாரு. அப்போ புதைக்கப்பட்ட ரகசியங்கள்லாம் தோண்டி எடுக்கிற யாரையா? ஊரில் இருக்க பூசாரி தாயா, ஊரில் இருக்க சாமியெல்லாம் கொண்டு வந்து அடிச்சு கிடிச்சு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிப்பான் யாருன்னு. ஆகவே ஒழுங்கா பாட்டு பாடு, ரெண்டாம் இடம் தான் ஜோசியருக்கு, ரெண்டாம் இடம் தான். ஆகவே அடுத்த பாட்டு பாடியானார். உடனே அவர் சொன்னார், ஐயா பொன்னும் புதனும் சுங்கனும் அன்புடன் இரண்டில் இருந்த கால், முடிச்சிடலாங்களா? அன்புடன் இரண்டில் இருந்த கால் மெய்யாகவே பால வித்துவான் ஆவான். வெல்லும் மதி பொன்னுடனே கூடி இரண்டில் நிற்க பொய்யா சீற்றமில்லாது பொருந்தில் அதிக பொன்னுடனே பெய்யா மலை போல் அதிக வித்துவான் பெறுவான், பொய்யா மலை போல் அதிக கவி பெறுவான் பாறையினார். சரி, நீ இந்த பிஹெச்டின்னு சொன்ன சொன்னியே இல்லையா, அதுக்கு ஒரு பாட்டு சொல்றேன்னாரு. சோமனும் பொந்தி வீட்டில் சொகுசுடன் வீட்டிருப்ப வா குரு உச்சம் எய்த வெள்ளியும் பார்த்திருக்க தாமதமின்றி சர்க்க சாஸ்திர தர்க்க சாஸ்திரம் படிக்கவெல்லாம் சேமமே இல்லை இந்நூல் சீமையோருக்கு தானேனார். அதுக்கு என்ன பொருள்னாரு. அவன் சொன்ன, இந்த பிஹெச்டின்னு சொல்றாங்கல்ல, அவங்க எழுதுற நூல் அவங்களுக்கும் புரியாது, அவங்களுக்கும் தெரியாது, ம் அது உலகத்தில் யாருக்கும் பயன்படாதியான்னாரு. சார், நீ செல்வம்னு சொல்லிட்ட ஒரு வார்த்தை, அதுக்கு நான் ஒரு பாட்டு பாடி முடிக்கிறேன்னாரு. சொல்லனாரு. அவர் சொன்னாரு, செல்வம் என்று அறிந்த செம்மசீர் கௌசிகனை ஹேலாய் தொல்லை இல்லாது நான்கு கேந்திரத்தில் சுபரே இருக்கின் கீர்த்திமான் சொல்லு வல்லமகா யோகம் வளரும் பூமி புகழ் புகழும் பொன்னும் உள்ளோன் உண்டாய் அல்லவோ ஆமாமே சொல்லுவே கௌசிகன்னாரு. ஓஹோ, நான் சொல்றேன் இல்லையா, உரைசரி கிரகமெல்லாம் ஓர் ஏழு ராசியில் வரிசையாக நிற்க வல்லகி யோகம் என்று அழைப்பார் மேலோர் பெருமைசேர் பூமி பொன் நிலம் பிடிரதம் சேனைய சேனை கூட்டம் தரணியில் செல்வம் உள்ள தார்வேந்தன் இவனான்னாரு. என் பாட்டுக்கு ஏட்டிக்கு போட்டி போறேன். நான் வல்ல வல்லமகா யோகம்னு சொன்னேன், நீ வல்லகி யோகம்னு சொல்ல ஆரம்பிச்சுட்ட ஏயா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அடுத்த பாட்டை ஆரம்பிச்சார். இங்கே பாரியா, வந்ததுலேருந்து ராகு கேதுவை பற்றி நீயும் பேசலை நானும் பேசுவோம், அதனால் ராகு கேதுக்கு போகிறோம். ம் பொய்யிரு காரி மாந்தி நா பொய்யிரு காரி மாந்தி பொல்லாத நாகமாரில் மெய்யுற நிற்குமாயில் மிகுதவத்தின் கேள் மன்னா ஐயமற்று எழுத்த பேரை அருதனை காலில் பூட்டி துய்யவை வேறூரில் ஓட்டி துரைத்தனம் ஆழ்வான் கேளாயினார். ஓஹோ, அப்படியா சொல்லிட்டு அவர் சொன்னாரு, மண்டியே நீ ஹேலாய் மறுவிடல் சத்ரு தன்னை தெண்டினை செய்யும் தீரன் இவனே என்று தேவ நல்வரத்தால் வந்தவன் அண்டின பேருக்கெல்லாம் அருளோடு செல்வம் ஈயும் பண்டிதன் இவனே என்று பாரினில் கௌசிகன் உரைத்தாரேனார். ம் என் பாட்டுக்கு எழுத்த பாட்டு நீ பாடிட்ட, நான் ஒரு பாட்டு பாடுறேன். கூறும் ஆறாம் இடத்தில் கொடியவர் எவர் வரினும், பாருங்க, கூறும் ஆறாம் இடத்தில் கொடியவர் எவர் வரினும் அந்த மாரியும் பொன்னனும் பாக்கியம் மறுவீடில் தனவானாவான். சீரிய சத்ரு தன்னை செயஞ்செய்யும் தீரன் இவனே என்று பாரினில் கௌசிகனுக்கு வதிட்டனும் உரைத்தாரா. உடனே அவர் சும்மா இருக்க மாட்டார், இவர் ஆரம்பிச்சார். அப்படியா, தீர்க்கமாய் ராகு கேது திருந்த லக்கணத்தை பார்க்கவே செவ்வாய் லக்னாதிபதியுடன் கூடில் ஏற்கவே ஜாதகருக்கு எழும் வீழ பேசவே சொன்னார். பாருங்க, தீர்க்கமாய் ராகு கேது திருந்த லக்கணத்தை பார்க்கவே செவ்வாய் லக்கணாதிபதி கூட மூக்கமாய் மூவாறு வயதினிலே ஏற்கும் விளைவுகள் நீ அறிந்து பேசவே.
உடனே இவர் சொன்னார், பேசுன்னு சொல்லியிருக்கார்ல, இவர் பேசல. பேசிய முன்பேல் இரண்டு பேருடன் கூடி ராசியும் உத்தமனாகி லக்னாதிபதியும் பலவானாகில், பாருங்க, ராசியும் உத்தமனாகி லக்னாதிபதி பலவானாகில் சீத நோய் யாவையும் தீர்ப்பான், செய் கணிதமும் கற்பான், மாசில்லாமல் வந்தவருக்கு மரணமும் தவிர்ப்பான். அவர் பாடினார். உடனே இவர் பார்த்தாரு, ஓஹோ, நான் சொல்றேன் கேளியான, கூட்டமாய் ஐந்து பேர் சேர்ந்து ஒரு ராசியில் கூடி நிற்க, தேற்றமாய் மற்றவரெல்லாம் வேறு ராசியில் தனித்தனியாக பிரிந்து நிற்க, மூட்டிய உலகெல்லாம் ஒருவரே ஆளத்துக்க, நீட்டிய தேசத்திற்கு மன்னவன் இவனை என்று பேசினார். ஆக இவ்வாறாக இரண்டு பேரும், அதாவது வந்து கௌசிகரும் வதிட்டரும் இரண்டு பேரும் சேர்ந்து மிக அழகான ஒரு ஜோதிட கருத்துக்களை இந்த உலகத்திற்கு தந்திருக்கிறார்கள். அந்த நூலை எடுத்து வாங்கி நீங்கள் படித்து பாருங்கள். மிக எளிய அற்புதமான அருமையான நூல் என்று சொல்லி இவ்வளவு நேரம் வாய்ப்பளித்த நமது நாமக்கல் சங்கத்தாருக்கு கௌசிகர் சார்பிலும் வதிட்டர் சார்பிலும் என் சார்பிலும் கௌசிகருக்கு நன்றி கூறி விடைபெற ஐயா அவர்கள் நாமக்கல் சங்கத்தாருக்கும் இதுவரை யாரிடமும் பேசாமல் அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஜோதிட பெருமக்களுக்கு எம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு வழக்கம் பெறுகிறேன். நன்றி, வணக்கம். இல்லை வேண்டாங்க, அவருக்கு தெரியுங்க. என் பேர் பெரியசாமி ஐயா, தொட்டியம் பெரியசாமின்னு போடுங்க போதும். ஃபோன் இல்லைங்க.
மிக அற்புதமாக கௌசிக சிந்தாமணி தர்க்க ஜோதிடம் விளக்கம் என்ற தலைப்பில் உரையாற்றிய தொட்டியம் திரு பெரியசாமி ஆசிரியர் ஓய்வு ஐயா அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக பொன்னாடை அணித்து ஜோதிட கலையரசன் என்ற பட்டம் வழங்கி ஜோதிட கிரக சிந்தாமணி ஜாதக சந்திரிகை என்ற மூல நூல் வழங்கப்படுகிறது.